வணக்கம் நண்பர்களே, பத்து மணி செய்தியில் சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கும் வரலாற்றில் என்ன நடந்திருக்கிறத பார்த்துட்டு செய்திகளுக்குள்ள போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இதே மாதத்தில் இதே நாளில் நான்காவது உலக தமிழாராய்ச்சி மாநாடு யாழ்ப்பாணத்தில் ஆரம்பிச்சிருக்கு. அடுத்த பத்து மணி செய்தியில் சொல்ல போகிறது ஃபாலோ அப். ஃபாலோ அப்பில் முதலாவது எடுத்துக்கொள்ள போகிறது தென்மராட்சி பகுதியிலிருந்து சுண்ணக்கல் சட்டவிரோதமான முறையில் கடத்தப்படுது என்று சொல்லி ஒரு செய்தி சொல்லியிருந்தோம். கல் அகல்ற ஆலைகளின் உரிமையாளர்கள் அதை நேற்று மறுத்து ஒரு அறிக்கையை விட்டிருந்துச்சு. நேற்றிரவு பத்து மணி அளவில் தேசிய மக்கள் சக்தியினுடைய யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் கடத்தி திருகோணமலைக்கு கொண்டு போன நேரத்தில் கையும் மெய்யுமாக பிடிச்சி போலீசார்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறார். அவருடைய இந்த துணிகர செயல் காரணமாக யாழ்ப்பாணத்திலிருந்து உண்மையிலேயே சட்டவிரோதமான முறையில் சுண்ணக்கல் அகலப்படுது. அகலப்படுற சுண்ணக்கல் வந்து திருகோணமலையில் இருக்கிற சீமெந்து தொழிற்சாலைக்கு கொண்டு போகப்படுது. இந்த கடத்தலின் பின்னணியில யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய பெரிய வணிக குழாம் ஒன்று இருக்கு என்ற விஷயமெல்லாம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. எனவே இந்த நாடாளுமன்ற உறுப்பினர் முன்னெடுத்த அந்த துணிகர செயலுக்கு எல்லா மக்களுமே தங்களுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கணும். சமூக வலைதளங்கள் முழுவதுமே இந்த தகவல் தான் இன்றைக்கு பரப்பப்பட்டு கொண்டிருக்கு. எனவே யாழ்ப்பாணத்திலிருந்து சுண்ணக்கல் அகலப்படுது என்றதையும் அது சட்டவிரோதமான முறையில் நடக்குது என்றதையும் நாடாளுமன்ற உறுப்பினர் கண்டுபிடிச்சு வெளிப்படுத்தி இருக்கிறார். இனிமேல் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் போலீசாரும் உரிய விசாரணையை முன்னெடுத்து இந்த சட்டவிரோத சுண்ணக்கல் அகழ்வுக்கு ஒரு முடிவை கட்ட வேண்டும். கடந்த மாதம் இருபத்தஞ்சாம் தேதி கிளிநொச்சி நகரே உலுக்கின ஒரு விபத்து சம்பவம் நடந்திருந்தது. கிளிநொச்சியின் வலய கல்வி பணிமனைக்கு முன்பாக பயணித்துக் கொண்டிருந்த இளம் குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் மீது குடிபோதையில் வந்திருந்த டிப்பர் சாரதி மோதியதால் விபத்தொன்று சம்பவித்திருந்தது. இந்த விபத்தின் போது அந்த குடும்பத்தினுடைய இரண்டு வயது குழந்தையினுடைய உயிர் பறிக்கப்பட்டிருந்தது. ஏனைய இருவருமே, அதாவது அந்த குழந்தையினுடைய தாயும் தந்தையாரும் காயமடைந்த நிலையில யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில நேற்று அந்த குழந்தையினுடைய தாயார் முப்பத்தி நான்கு வயதான இளம் தாய் கஜன் சாலினி உயிரிழந்திருக்கிறார். இந்த துயரமான செய்தியை ஃபாலோ அப்பில் பகிர வேண்டியிருக்கு. எனவே விபத்துக்கள் குறித்து உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினத்துக்கு மீண்டும் கப்பல் போக்குவரத்து நடக்க போகுது. எனவே நேற்று திங்கட்கிழமையிலிருந்து பயணிகள் எல்லாரும் தயாராகுங்கோ என்று சொல்லி அடிக்கடி அறிவித்தல்கள் வந்து கொண்டிருந்தது. ஆனால் நேற்றும் கப்பல் ஓட இல்லையாம். காலநிலை சீர்கேடு காரணமாக ஓட முடியலையாம். எனவே அடுத்த திங்கள் தானா கப்பல் ஓடும், அதாவது ஆறாம் திகதி. ஆறாம் திகதி பயணிக்கிறதுக்கு எல்லாரையும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டிருக்கணும் அந்த கப்பல் நிறுவனம். இந்த கப்பல் பயணத்துல உண்மையிலேயே காலநிலை தான் பிரச்சனையா அல்லது வேறு எதுவும் பிரச்சனையா இருக்கா என்பதை ஆராய வேண்டி இருக்கு. எத்தனை தரம் தான் இந்த சனம் ஏமாத்தப்படுறதுன்னு. அடுத்து நேற்று ஒரு செய்தி சொல்லியிருந்தேன், களுத்துறை மாவட்ட தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கொட்டாச்சி பற்றி. நேற்று அவர் தன் மீது அவதூறு பரப்பினார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஒரு முறைப்பாடை செய்திருந்தார். அந்த முறைப்பாட்டுக்கு அமைவாக உரிய அவதூறு பரப்பின சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரான ரவீந்திர நம்முனி என்பவர் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவ்வளவுதான் இன்றைய ஃபாலோ அப். அடுத்து நாங்கள் பத்து மணி செய்தியின் நியூஸ் லைனுக்குள்ள போகலாம். நியூஸ் லைன்ல முதல்ல வரப்போறது தமிழர் தாயகத்தை முதன்மைப்படுத்தின செய்திகள். யாழ் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் குறித்த வழக்கொன்றிற்காக சாட்சி சொல்ல வந்தவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்த முற்பட்ட பிரதான சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். என்னடா இது மாதிரியான செய்தி தெற்கில் தான் வரும் என்று பார்த்தால், அதாவது இந்த சாட்சி சொல்ல நீதிமன்றம் போற நேரத்தில் வெட்டி கொள்ளுவினம் அல்லது சுட்டு படுகொலை செய்கிற சம்பவங்கள்லாம் தெற்கில் நடந்து கொண்டிருந்தது. அது இங்கேயும் நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அஞ்சாம் மாதம் முப்பதாம் தேதி யாழ் நீதிமன்றத்தில் வாள்வெட்டு சம்பவம் தொடர்பான வழக்கொன்று நடந்திருக்கு. அந்த வழக்காக சாட்சி சொல்ல வந்த ஒருவர் மீது வாள்வெட்டு தாக்குதல் நடத்துறதுக்காக மூன்று பேர் வந்திருக்கணும், முயற்சியும் நடந்திருக்கு. எனவே அந்த வாள்வெட்டு முயற்சியில் ஈடுபட்ட குற்றவாளிகளில் ரெண்டு பேரை உடனடியாக போலீசார் கைது செய்திருக்கணும். ஒரு ஆள் தப்பி ஓடிட்டார். இந்நிலையில நேற்று அரியாலை பகுதியில் வச்சு அந்த பிரதான குற்றவாளியை போலீசார் கைது செய்திருக்கணும். அவருக்கு ஏற்கனவே வாள்வெட்டு சம்பவங்களோடு தொடர்பட்ட வகையில் மூன்று பிடிபராந்துகள் வரை இருக்கும். வவுனியா மாவட்டத்தின் அபிவிருத்தி குழு கூட்டம் தேசிய மக்கள் சக்தியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் உபாலி சமரசிங்க தலைமையில நடைபெற்றிருக்கு. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட உபாலி சமரசிங்க அவர்கள் தெரிவித்த கருத்து மிக முக்கியமானதாக இருக்கு. என்னென்னு சொன்னால், பல வருடங்களுக்கு முன்பே இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு மில்லியன் ரூபாய் செலவில் வவுனியால பொருளாதார மத்திய நிலையம் ஒன்று அமைக்கப்பட்டது. உள்ளூர் வணிகர்களின் எதிர்ப்பு காரணமாக அந்த பொருளாதார மத்திய நிலையம் நீண்ட காலமாகவே திறக்கப்படாமல் இருக்கு. இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை திறக்குமாறு விவசாயிகள் அழுத்தம் கொடுத்த போதும் கடந்த பல வருடங்களாகவே அது பூட்டித்தான் கிடக்கு. எனவேதான் இது குறித்து திருவாய் மலர்ந்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் உபாலி சமரசிங்க. இப்படியாக பெருஞ்செலவில் கட்டப்பட்ட வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்படாமைக்கு மூன்று பிரதான காரணங்கள் இருக்கு என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதுல முதலாவது என்னென்று சொன்னால் சில அரசியல் தலையீடுகள், ரெண்டாவது இனம் சார்ந்த பிரச்சனை, மூன்றாவது பிரச்சனை வியாபாரிகள் அல்லது தனிநபர்கள் இதுல தலையிட்டு தங்களுடைய நலன்களை சாதிச்சு கொள்ள முயற்சிக்கணும். எனவேதான் இந்த மூன்று காரணங்களாலும் வவுனியா பொருளாதார மத்திய நிலையம் திறக்கப்படாமல் இருக்கு என்று சொல்லியிருக்கிறார். வவுனியால மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு பொருளாதார மத்திய நிலையம் கட்டப்பட்ட நிலையிலேயே இருக்கு. இந்த வவுனியா பொருளாதார மத்திய நிலையத்தை திறக்கிறதுக்கு வவுனியா மாவட்ட அரசாங்க அதிபர் பல முறை முயற்சிகளை மேற்கொண்டும் அது கைகூடவில்லை என்ற விஷயத்தையும் கவலையோட தெரிவிச்சிருக்கிறார். ஆயினும் தங்களுடைய அரசாங்கம் இந்த பொருளாதார மத்திய நிலையத்தை திறக்கிறதுக்குரிய நடவடிக்கை எல்லாத்தையுமே எடுக்கும் என்ற விஷயத்தையும் வலியுறுத்தி இருக்கிறார். வவுனியால மட்டுமில்லை, யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு பொருளாதார மத்திய நிலையம் இருக்கு, கிளிநொச்சியிலேயும் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். கட்டிடங்கள் எல்லாமே காடு மண்டி போய் தான் கிடக்கு. எனவே ஏன் இப்படி இந்த பொருளாதார மத்திய நிலையங்கள் திறக்கப்படாமல் இருக்கு என்ற விஷயம் கட்டாயமாக ஆராயப்பட வேணும். இவ்வளவு பொருட்செலவில் ஆரம்பிக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையங்கள் கட்டாயமாக திறக்கப்பட வேணும். அடுத்து யாழ்ப்பாணத்திலிருந்து வெளிவந்த எல்லா பத்திரிகைகளும் இந்த செய்தி பார்க்கக்கூடியதாக இருந்தது. ரெண்டு வருடங்களுக்கு முன்னர் இறந்து புதைக்கப்பட்ட ஒருவரை மீண்டும் தோண்டி எடுக்க சொல்லி மல்லாகம் நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்கு. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவது என்னென்று சொன்னால், ரெண்டு வருஷத்துக்கு முதல் தேவதாசன் ரஞ்சித்குமார் என்பவர் மன்னார் இலுப்பக்கடவு பகுதியில் ஒரு விபத்தை ஏற்படுத்தி இருக்கிறார். அந்த விபத்து தொடர்பான வழக்கு மன்னார் நீதிமன்றத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வழக்கு நடைபெற்று வரும் காலப்பகுதியில் இந்த தேவதாசன் வந்து யாழ்ப்பாணத்தின் நவாலி பகுதிக்கு வந்துட்டார். அங்கேதான் வசிச்சு வந்திருக்கிறார்.
இப்படியாக நவாலி பகுதியில் அவர் வசித்து வந்த காலப்பகுதியில் மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டு அவர் இறந்து போனார். அவர் மூளைக்காய்ச்சல் ஏற்பட்டு தான் இறந்தார் என்பதை வைத்தியர் ஒருவரும் கிராம சேவையாளர் ஒருவரும் உறுதிப்படுத்தி இருக்கிறார். மூளைக்காய்ச்சல் காரணமாக அவர் உயிரிழந்ததை தொடர்ந்து யாழ்ப்பாணத்தின் கல்லுண்டாய் பகுதியில் இருக்கிற சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துக்குரிய சேமக்காலையில் நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் அவர் இறந்த செய்தி எதுவுமே நீதிமன்றத்துக்கு உரிய முறைப்படி அறிவிக்கல. இந்நிலையில மன்னார் நீதிமன்றத்தில் அவர் ஏற்படுத்தின விபத்து தொடர்பான வழக்கு நடைபெறும் போது ஜேசுதாசன் அவர்கள் நீதிமன்றத்துக்கு சமூகம் அளிக்க இல்லையா. எனவே என்ன நடந்தது என்று பார்த்தால் அவர் இறந்து போனார் என்ற சம்பவம் நீதிமன்றத்துக்கு தெரிய வந்திருக்கு. எனவே அவருடைய உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையை நீதிமன்றத்துக்கு சமர்ப்பிக்க சொல்லி நீதிமன்றம் கேட்டிருக்கு. அவரோ நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள்ள இல்லை, அவர் யாழ்ப்பாணத்துக்குள்ள வந்துட்டார். அத்துடன் அவர் யாழ்ப்பாணத்தில் வசிக்கிற பகுதியானது மல்லாகம் நீதிமன்ற நியாயாதிக்க எல்லைக்குள்ள வருதான். எனவே மன்னார் நீதிமன்றம் மல்லாக நீதிமன்றத்துக்கு உத்தரவிட்டிருக்கு ஜேசுதாசனுடைய உடற்கூற்று பரிசோதனை அறிக்கையை எடுத்து தர சொல்லி. எனவேதான் மல்லாகம் நீதிமன்றம் ஜேசுதாசன் அவர்களுடைய சடலத்தை தோண்டி எடுத்து யாழ் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியின் ஊடாக உடற்கூட்டு பரிசோதனையை செய்ய சொல்லி உத்தரவிட்டிருக்கு. நல்லவேளை ஜேசுதாசன் ஒரு கிறிஸ்தவராக இருந்தது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தமிழ் மக்கள் பேரவையை உருவாக்கின அந்த தீர்வு திட்ட வரவை வச்சு எல்லா தமிழ் கட்சிகளையும் ஒருங்கிணைக்கிற வேலை ஒன்றை முன்னெடுத்து கொண்டிருக்கிறார். அதன் தொடக்கமாக தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மற்றும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சந்தித்து கலந்துரையாடல்களை செய்திருந்தார். இப்போது அதனுடைய அடுத்த கட்டம் என்ன செய்ய போறார் என்று சொன்னால், வரும் ஏழாம் தேதி இலங்கையினுடைய பாராளுமன்ற அமர்வுகள் இருக்கு. அந்த பாராளுமன்ற அமர்வின் போது மேற்குறித்த ரெண்டு தமிழ் தேசிய கட்சிகளுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்து எதிர்காலத்தில் இது தொடர்பில் செய்ய போகிற வேலை திட்டங்கள் பற்றி உரையாட போகிறாராம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள். அத்தோட இந்த தீர்வு திட்ட விஷயத்துல தமிழ் சிவில் சமூகத்தை சேர்ந்த ஆட்கள், சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்ச ஆட்கள் எல்லாரையும் இணைச்சு எப்படி வேலை செய்கிறது என்பது பற்றியும் கதைக்க போயினோம். எனவே நல்லதொரு முயற்சி நல்லதாக அமைந்தால் இந்த இனத்துக்கு மேலும் அரசியல் வலு சேர்க்கும். எது வேண்டாலும் கொஞ்சம் வேகமாக செய்தால் நல்லது என்ன, ஏனெண்டா எங்களோட வேகமாக தேசிய மக்கள் சக்தி ஓடிக்கொண்டிருக்கு. எனவே அதுக்கு ஈடு கொடுக்காட்டியும் பரவாயில்லை, அதனுடைய வேகத்தில் அரைவாசி அளவுக்காக நாங்கள் வேகமாக செயற்பட வேண்டும். கிழக்கு மாகாணத்தின் சம்மாந்துறை பகுதியில் ஊடகவியலாளர் அச்சல உபேந்திர அவர்கள் சட்டவிரோத மணல் அகழ்வுக்காரர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார். நேற்று இந்த சம்பவம் நடந்திருக்கு. சட்டவிரோத மணல் அகழ்வு சம்மாந்துறையின் ஒரு பகுதியில் நடக்குது என்று சொல்லி அங்கு உள்ள விவசாயிகள் ஊடகவியலாளருக்கு அறிவித்தல் கொடுத்திருக்கணும். எனவே அந்த ஊடகவியலாளர் என்ன நடக்குது என்பதை பார்க்கறதுக்காக சம்பவ இடத்துக்கு போயிருக்கிறார். அங்கே வந்த சட்டவிரோத மணல் அகழ்வுக்காரர்கள் அவர் கையில் இருந்த தொலைபேசி, கேமரா மற்றும் ட்ரோன் ஆகியவற்றை பறிச்செடுத்து கொண்டு போயிட்டார். இது குறித்து போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலை அடுத்து அந்த சட்டவிரோத மணல் அகழ்வுக்காரர்கள் மற்றும் இந்த ஊடகவியலாளரை தாக்கின ஆறு பேரை கைது செய்திருக்கணும். அந்த சட்டவிரோத மணல் அகழ்வுக்காரர்களால் ஊடகவியலாளரிடமிருந்து பறிக்கப்பட்ட தொழில்சார் உபகரணங்களையும் மீட்டெடுத்து கொடுத்திருக்கிறோம். யாழ்ப்பாணத்தில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தி அரசு அதிகாரிகளுக்கு எதிராக அவதூறு பரப்பினார்கள் என்ற குற்றச்சாட்டில் நடவடிக்கை எடுக்க சொல்லி முறைப்பாடு ஒன்று செய்யப்பட்டிருக்கு. யாழ் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் உதவி பணிப்பாளர் தான் இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார். கடந்த மாதம் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் தகாத வார்த்தைகளால் பேசியிருந்தார். அந்த சம்பவத்துக்கு பிறகு யாழ் மாவட்டத்தில் சமூக வலைதளங்களில் அரச அதிகாரிகள் மீது காரசாரமான விமர்சனங்களும் அவதூறுகளும் முன்வைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. கடந்த மாதம் மியன்மாரிலிருந்து நூற்றி பதினஞ்சு ரோஹிங்கியா முஸ்லிம் அகதிகள் முள்ளிவாய்க்கால் வந்து பிறகு அவை திருகோணமலை போய் திருகோணமலையிலிருந்து இப்ப கேப்பாப்புலவு விமானப்படை தளத்தில் தங்க வைக்கப்பட்டிருக்கிற செய்தி நீங்கள் அறிஞ்சிருப்பீங்கள். அது தொடர்பான ஒரு மிக முக்கியமான செய்தியை இன்று டெய்லி மிரர் வெளியிட்டிருக்கு. என்னன்னா, இந்த அகதிகள் நூற்றி பதினஞ்சு பேரையும் மீண்டும் மியன்மாருக்கே அனுப்பி வைக்கிறதுக்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். டெய்லி மிரர் எழுப்பின கேள்வி ஒன்றுக்கு பதிலளிக்கையிலே இந்த விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறார். மியன்மார் அரசோட இந்த விஷயம் தொடர்பில் கதைச்சு கொண்டிருக்கிறதாகவும் சட்ட ரீதியாக இந்த அகதிகளை எப்படி திருப்பி மியன்மாருக்கு அனுப்புறது என்பது தொடர்பிலும் தாங்கள் ஆலோசித்து கொண்டிருக்கிறதாம், எதிர்காலத்தில் திருப்பி மீளவும் இந்த அகதிகளை மியன்மாருக்கே அனுப்பிவிடுவோம் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். மியன்மாரை விட்டு எப்படியாவது எங்கேயாவது போய் சேருவோம் என்று படகேறினோம் என்று சொல்லித்தான் அந்த அகதிகள் முதலாவது வாக்குமூலத்தை கொடுத்திருந்தார்கள். இலங்கை தீவுக்கு வந்த உடனே முதல் சொன்ன வசனம் அதுதான். எனவே அந்த மக்கள் மீளவும் மியன்மாருக்குள் போக விரும்ப மாட்டோம், திருப்பி அவர்கள் போனால் அங்கே என்ன நடக்குமோ தெரியாது, அங்கே வாழ முடியாது என்று சொல்லித்தான் அவர்கள் உயிரை பணயம் வச்சு படகேறினார்கள். அஞ்சு பேர் செத்தும் போயிட்டோம். எனவே மீளவும் அவர்களை மியன்மாருக்கு அனுப்புவதானது அவர்களுடைய உண்மையான பிரச்சனையை விளங்கிக் கொள்ளாமை வெளிப்பாடாகவே இருக்கும். இதைத்தான் சொல்லுவாங்களே, என்ன சட்டியிலிருந்து அடுப்பில் விழுந்த கதை என்று. அடுத்து சொல்ல போற செய்தி என்னென்னு சொன்னால், இந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் கைதிகளுக்கு வாக்குரிமையை வழங்குங்கள் என்று சொல்லி ஜனாதிபதிக்கு கடிதம் எழுத போறதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் ஆணையாளர் R M A L Ratnayake அவர்கள் தெரிவிச்சிருக்கிறார். கடந்த வருடம் செப்டம்பர் மாதம் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டார். அப்படியாக அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட பிறகு தேர்தல்கள் ஆணையாளர் ரத்நாயக்க அவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களுக்கும் அரசியல் கைதிகளுக்கும் வாக்குரிமையை வழங்க வேண்டும் என்ற விஷயத்தை வலியுறுத்தி இது தொடர்பான சட்ட நடவடிக்கை ஏதாவது இருந்தால் அதை முன்னெடுக்க சொல்லியும் ஒரு கடிதம் எழுதியிருந்தாராம். எனவே மீண்டும் அந்த விஷயத்தை வலியுறுத்தி புலம்பெயர் தொழிலாளர்கள் மற்றும் கைதிகளுக்கு வாக்குரிமையை வழங்க துரித நடவடிக்கை எடுங்கோ என்று கடிதம் எழுத போறாராம் தேர்தல்கள் ஆணையாளர். உண்மையிலே இது ஒரு நல்ல விஷயம். ஏனென்றால் நாங்கள் தமிழர்கள் அதிகளவில் புலம்பெயர் தொழிலாளர்களாக மாறி போயிட்டோம். குறிப்பாக இந்த மூன்று வருடங்களுக்குள் அதிகளவானவர்கள் புலம்பெயர் தொழிலாளர்களாக மாறிட்டோம். எனவே அவர்களுக்கு வாக்குரிமை இருக்கு. அவர்கள் ஏதாவது ஒரு வகையில் வாக்களிக்க சந்தர்ப்பம் கிடைத்தால் கட்டாயம் தமிழ் கட்சிகளுடைய பலம் அதிகரிக்கும். எனவே இந்த விஷயத்தில் தமிழ் கட்சிகளும் அழுத்தம் கொடுக்க வேணும். நன்றி நண்பர்களே, இவ்வளவுதான் இன்றைய பத்து மணி செய்தி. மீண்டும் ஒரு பத்து மணி செய்தியில் நாளை சந்திப்போம்.